அந்த அரபு பாலைவன பகுதிகளில் இருந்து வந்த மக்கள் அவங்க தான் இன்றைக்கு யூத பிராமணன் என்று சொல்லக்கூடிய மக்களாக இங்கே இருக்கிறாங்க. வடக்கத்தி பிராமணர்கள் அப்படின்றாங்க, வடகலை பிராமணர்கள்ன்றாங்க. அவர்களெல்லாம் அந்த அரபு நாட்டு வரவு தான். அவர்களுக்கு சூரியனை பிடிக்காது, பறையனை பிடிக்காது. அவர்கள் சூரியனை திட்டுவாங்க. அரபு நாடுகளில் போனால் அங்குள்ள மக்கள் வந்து சூரியனை திட்டுவாங்க, பறையனை திட்டுவாங்க. பிறையை அவங்க வணங்குவாங்க. இங்கே வந்து பறையையும் பிறையையும் வணங்கி கொண்டிருந்தார்கள். இங்கே உள்ள பறையர்கள் இந்திய பெருநிலப்புல நிலப்பரப்புல இருக்கக்கூடிய பறையர்கள் பறையையும் பிறையையும் வணங்கி கொண்டிருந்தார்கள். இங்கு உள்ள பறையர்களுடைய பஞ்சாங்கத்தில், பஞ்சம பறையர்களுடைய பஞ்சாங்கத்தில் பறையும் கடவுளே, பிறையும் கடவுளே. பறையையும் பிறையையும் அடிப்படையாக கொண்டுதான் நாம படைத்த பஞ்சாங்கம். ஆனால் அரபு நாட்டு பஞ்சாங்கம் பிறையை மட்டுமே கொண்டதானது. பாருங்க, இஸ்லாமியர்களுடைய அந்த கேலண்டரை பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த 6-5 நாட்கள் 5 நாட்கள் சொச்சம் அது மாறிக்கொண்டே இருக்கும். அவர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் வித்தியாசப்பட்டு கொண்டே போகும். வெவ்வேறு காலகட்டங்களுக்கு அவர்களுடைய கொண்டாட்டங்கள் மாறும். ஆனால் பஞ்சம பறையர்களுடைய பஞ்சாங்க அடிப்படையில் இந்த வருஷம் ஒரு கொண்டாட்டம் இந்த புறச்சூழலோடு அமையுதோ, எந்த தட்பவெப்பநிலை இருக்குதோ அதே தட்பவெப்பநிலை அடுத்த வருடமும் அந்த கொண்டாட்டம் அதே தட்பவெப்பநிலையோடு பொருந்தும் விதமாகத்தான் வரும். ஏன்னா பறையனுடைய சூரியனுடைய சுழற்சி அடிப்படையில் தான் நாம் காலத்தை கணக்கிடுறோம். அந்த சூரியன் காலன், அவனுக்கு என்னென்ன பேரோ அதுதான் இங்குள்ள பறையர்களுக்கும் பேர். காலிப்பயல்கள் அப்படின்னு நாங்கள் வெளியே இருந்து வந்தவங்க. இப்போ ஈவேராவெல்லாம் காலிப்பயல்கள்னு சொல்லுவாருங்க தமிழர்களை பார்த்து. ஏன்னா ஈவே ராமசாமிக்கு தெரியும் இங்குள்ள எல்லாருமே பறையர்கள் அப்படின்ட்டு. அவர் மறைமுகமாக பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்காரு அதை. காளி அப்படிங்கிறது மனிதத்தனையில சொல்லும்போது காளி அப்படின்னு வரும்.